விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் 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 வார ராசி பலன் தான் கரெக்டாக தெரிஞ்சிச்சு. காலைல ஒன்பது மணிக்கு டக்குன்னு பாப்பா பாக்குறப்பவே புரிஞ்சுட்டோம், எது வருதோ இல்லையோ நீங்க வந்துடுறீங்க வார வாரம் அப்படின்னு. ஒவ்வொரு வாரமும் நம்ம நேயர்கள் நடுவுல ஒரு எதிர்பார்ப்பு. சார், கிரகம் இந்த வாரம் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சந்திரன் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் என்னென்ன கிரகங்கள் எல்லாம் கடந்து வர போறார், என்னென்ன சிரமங்களை கடந்து வர போறார், என்னென்ன சந்தோஷத்தை கடந்து வர போறார், இதெல்லாம் என் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்குமா, இல்ல சிரமத்தை கொடுக்குமா, முன்னேற்றத்தை கொடுக்குமா, இல்ல ஏமாற்றத்தை கொடுக்குமா, இல்ல தடுமாற்றத்தை கொடுக்குமா, நான் என்ன பண்ணிக்கணும், ஆஹ் வேற ஏதாவது இந்த பொது நிகழ்வுகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். இந்த வாரம் சந்திர பகவான் கன்னி ராசியிலிருந்து தனுசு ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ பத்தொன்பதாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான வார ராசி பலன். அப்போ சந்திர பகவான் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு அப்படிங்கிற ராசியை இந்த வாரத்துல கடந்து வர போறார். முக்கியமா அவர் கிராஸ் பண்றதுக்கு எந்த கிரகமுமே குறுக்க தடையா இல்லை. ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் கேதுவுடன் இணைந்து கன்னி ராசியில ஆரம்பிக்கிறார். மன தடுமாற்றங்கள், சஞ்சலங்கள், கொஞ்சம் செலவை குறைச்சிக்கலாமா அப்படின்னு, இந்த பத்துங்கிற இடத்துல அஞ்சு, அஞ்சுங்கிற இடத்துல மூணு, மூணுங்கிற இடத்துல ரெண்டு, அங்கங்க நம்ம கொஞ்சம் ரிவர்ஸ்ல போகக்கூடிய டிசிஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்திருப்போம். இப்போ இந்த வாரம் முன்னுக்கு நோக்கி வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கு ஒரு படிக்கல்லப்பா அப்படின்னு நிறைய எல்லா ராசி நேயர்களுக்குமே இந்த வாரம் நிறைய சுபத்துவமான சந்தோஷமான செய்திய சந்திர பகவான் கொடுக்க போறார். அவர் கடந்து வர்றதுக்கு எந்த ராசியும் கிடையாது. இன்னொன்னு, இந்த இந்த வாரத்திலிருந்து குரு பகவான், சூரியன், சுக்கிரன் மூணு கிரகமும் ரிஷபராசியில ஒன்னா இணைந்து இருக்காங்க. இப்போ போன வாரம் மாத பிறப்பு அப்படிங்கிறது தமிழ் மாத பிறப்பு, வைகாசி மாத பிறப்பு அப்படிங்கிறது நமக்காக இருந்தது. இந்த வைகாசி மாத பிறப்பு குருவையும் சூரியனையும் ஒன்றாக இணைத்தது. அப்போ சிவராஜ யோகம். என்ன யோகம்? சிவராஜ யோகம். ஈவன் உங்க சுய ஜாதகத்துல கூட குருவும் சூரியனும் ஒன்றாக இணைந்தால், குருவும் சூரியனும் ஏழாம் பார்வையாக ஒருவரை ஒருவர் பார்த்தால், இதற்கு பெயர் சமசப்தமம். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா சிவகடாட்சம் அப்படின்னு அர்த்தம். சிவபெருமானை எதிர்த்து நின்று ஜெயிக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாரும் கிடையாது. அந்த சிவகடாட்சம் அப்படிங்கிறது இருக்கும்.
குரு சூரியன் அமர்ந்து நிற்கையில், மதிகுரு சூரியன் அமர்ந்து நிற்கையில் பாரினில் சமத்துள்ள பண்டிதர்கள் வாழ்வார்கள் அப்படின்னு. அப்போ கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம் பெரிய அளவுக்கு வேலை செய்யறதும், பொன்பொருள் சேர்க்கை, குடும்பத்துல நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள் இருக்கிறதும், இந்த இந்த குரு ஒருவருடைய குடும்ப வளர்ச்சிக்கோ குடும்ப குடும்ப சந்தோஷத்திற்கோ காரணமானவர். அதனாலதான் அவருக்கு பேர் கு அப்படிங்கிறதுலயே ஆரம்பிக்கும், குரு அப்படின்னு. அப்போ இந்த குரு சூரிய பகவானோட இணைந்து சிவராஜ யோகத்தை போன வாரமே கொடுத்துட்டார். இன்னும் சூரியனும் குருவும் நெருக்கத்துல இந்த வாரம் ரொம்ப நெருக்கத்துல ஒருவரை ஒருவர் கடக்க போகிறார்கள். இதுல சூரிய பகவான் குருவை கடக்க போறாருங்கிறது தான் நிஜம். அப்போ சுக்கிரனும் இந்த வாரத்துல இணைய போகிறார். அப்போ குரு, சூரியன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கை பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் மேட்டர்லாம் பேசிட்டு இருந்தோம்னா டக்குன்னு ஒர்க் அவுட் ஆயிடும். Amount has been credited, advance, congratulations, super அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். நல்ல ஃபுட்டு, டிராவல் பிளானுக்கான அகாமடேஷன் ரொம்ப தெளிவாக எல்லா ராசி நேயர்களுக்குமே இருக்க வேண்டிய அமைப்பு. கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகையாகப்பட்டது கிடைக்கிறதும், கல்வி நிலையங்கள்ல ஒரு சந்தோஷமான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் எல்லா ராசி நேயர்களுக்குமே கிடைக்கப்பெற வேண்டிய தருணம். புதன் ரொம்ப ஃப்ரீயா சூரியனை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அடுத்து அடுத்து இந்த குரு சூரியன் சுக்கிரனினுடைய சேர்க்கை, செவ்வாய் ராகுவினுடைய சேர்க்கை மீன ராசியில. இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ், இரவு நேரம் கண் விழித்து வேலை பார்ப்பவர்கள், அப்புறம் இந்த சீருடை தாங்கியவர்கள், மருந்து மல்லிகை இந்த மருந்து கம்பெனி, அப்புறம் இந்த டாக்டர், செவிலியர்கள், இவங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் லெவல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் ராகுவோட சேரும்பொழுது. சக ஊழியர்களால சின்ன சின்ன இம்சை, தொந்தரவு, சார் படுத்தி எடுக்கிறாங்க சார், இவங்க இவங்களோட நம் நம்மளால வேலையே பார்க்க முடியலன்னு சொல்ற அளவுக்கு புலம்பல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். இது புலம்பலா தான் இருக்குமே தவிர பெரிய அளவுக்கு பாதிப்புங்கிறதுக்கு போகாது. அப்போ இதுதான் இந்த வார கிரக நிலைகளினுடைய சேர்க்கை. சந்திரனுடைய ராசி கன்னிலிருந்து தனுசு வரைக்கும், குரு சூரியன் சுக்கிரனினுடைய சேர்க்கை ரிஷப ராசியில. அப்போ சார் இந்த வாரம் அஷ்டமி, நம்ம போன வாரம் தானே இங்க முடிஞ்சுது. அப்ப இந்த வாரம் நமக்கு வரக்கூடியது பௌர்ணமி. வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு ஏழு மணி ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும் பௌர்ணமி இருக்கு. வெள்ளிக்கிழமை ஏழு மணி ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும் பிரதம திதிங்கிறது இருக்கு. அப்போ நம்ம ஏதாவது ஒரு நல்ல நிகழ்வுகள், நல்ல சந்திப்புகள், கையெழுத்திடக்கூடிய விஷயங்கள், குடுக்கல் வாங்கல், முக்கியமான நிகழ்வு, ஒரு பிரமாதமான ஒரு விஷயம் அப்படிலாம் இருந்ததுன்னா இப்படி நாள் பார்த்து, திதி பார்த்து, நட்சத்திரம் பார்த்து அதை செய்யறது உத்தமமான பலன்களை தந்துடும். ஒன்று வியாழக்கிழமை அன்னைக்கே பண்ணிடுங்க, இல்லை வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணி ஐம்பது நிமிடங்களுக்கு அப்புறமா பண்ணுங்க. சார் என்ன பரிகாரங்கிறத சொல்லவே இல்லையே. எப்பவும் போல என்ன பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். சார் இந்த பிளே ஆஃப்ஸ் ரேஸ்லாம் வேற ரொம்ப நெருக்கத்துல இருக்கு சார், நம்ம டீம் உள்ள போகுமா வெளியில வருமா, ரொம்ப சுவாரஸ்யமா எதிர்பார்ப்புடன் இருக்கும். அப்போ குரு சூரியன் இணைந்து நிற்கையில் குரு பகவானின் நிறத்தை கொண்ட அணிதான் சிஎஸ்கே. பெரிய அளவுக்கு வெற்றி பெற்று பிளே ஆஃப்ஸ் உள்ள போவோம் அப்படிங்கிறத ஒரு அர்த்தமா எடுத்துக்கலாம். ஒரு நம்பிக்கையுடனே பார்ப்போம். பங்கு சந்தை மிதமான நிலையிலேயே இருக்கும். Here and தேர் அப்படிங்கிறதுலேயே தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கும். பெரிய அளவுக்கு இன்ட்ராடே ட்ரேடர்ஸ்லாம் உள்ள போக வேண்டாம். அதே மாதிரி எஃப் அண்ட் ஓ பண்ணுபவர்கள்லாம் கொஞ்சம் ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஆலோசனையுடன் பண்ணுவது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். இப்படி சந்திரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்யறாரே, குறுக்க கடக்கிறதுக்கு எந்த கிரகமுமே இல்லையே. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசியிலிருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த போகும்போது எங்க போறேன்னு சொல்லிட்டு போறது நமக்கு அது ஸ்டைலா இருக்காது. நம்ம எப்பவுமே ஒன்லி இன்ஃபர்மேஷன் தான், நோ பர்மிஷன். அப்ப போகும்போது எங்க போறோம்னு சொல்லிட்டு போகாத மேஷராசி நேயர்கள் கூட இந்த வாரம் வரும்போது எங்க இருந்து வருவேன்னாவாவது சொல்லிட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தம் வரும். No I am speaking, no cross speaking அப்படின்னு என்னை எதிர்த்து பேசுறவங்கள எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்கள் இந்த வாரத்துல கொஞ்சம் எதிர்த்து பேசிதான் தீருவாங்க. அப்போ குடும்பத்துல குடும்பத்துல வாத விவாதங்கள், கொஞ்சம் உங்களை எதிர்கேள்விகள் கேட்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த நோ கிராஸ் ஸ்பீக்கிங்லாம் நீங்க சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்கள் உங்களோட பிடிவாதத்திலிருந்து, உங்களுடைய அத்தாரிட்டேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ், உங்களுடைய அதிகாரத்துவத்திலிருந்து கொஞ்சம் இறங்கி போய் என்ன பண்ணி தொலைகிறது அப்படின்னு கொஞ்சம் இறங்கி போய் பேச வேண்டிய தருணம். குடும்ப உறவுகளிடையே, பிள்ளைகளிடையே, நண்பர்களிடையே, சிநேகிதர்கள் சிநேகிதிகள் இடையே கொஞ்சம் அனுசரித்து இந்த கெத்தெல்லாம் விட்டுட்டு நான் ஃபிலிம்லாம் காட்டல, நான் சீன்லாம் போடலை அப்படின்னு கொஞ்சம் கெத்தை விட்டு இறங்கி வந்து பேச வேண்டிய தருணங்கள். சந்திரனே கொஞ்சம் இறங்கி போய் தான் பேசுறாரு. மேஷராசி நேயர்களே நீங்களும் கொஞ்சம் இறங்கி போய் பேசிக்கங்க, தப்பு கிடையாது. அதே மாதிரி குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், சச்சா நீங்களே இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் எப்படி இறங்காம இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வானின் நீலம் ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உங்க ராசியில தான் குருவும் சூரியனும் சஞ்சாரம் செய்யறாங்க. இதுல சுக்கிர பகவான் வந்து இணைய போறார். அப்போ என்ன அர்த்தம்? ஏற்கனவே மதிப்பு மரியாதை வேதம் சொல்லி கொடுத்தவரும் வேதம் கத்துக்கிட்டவரும் ஒன்னா ஒரே ராசியில இருக்காங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த பாவத்துக்கு ஜோதிடத்துல விமோச்சனம் உண்டு, அகம் பாவத்திற்கு ஜோதிடத்துல விமோச்சனம் கிடையாது. நான் மட்டும்தான், என்னால மட்டும்தான், எனக்கு என்ன மரியாதை பாத்தியா, எனக்கு என்ன கௌரவம் பாத்தியா, விழாக்கள், விசேஷங்கள், பண்டிகைகள், மங்களகரமான காரியங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், வரவேற்பு நிகழ்ச்சிகள் எல்லாம் சிகப்பு கம்பள வரவேற்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கும்.
அவர் தான் கொடுத்துருக்காராம், அவர் தான் மொய் செஞ்சிருக்காராம். அப்போ சில விஷயங்கள்ல கணக்கு பார்க்காமல் இருந்தால் ரிஷபராசி நேயர்களுக்கு நன்மை உண்டு. ஆஹ் பொன்பொருள் சேர்க்கை, கிஃப்ட்டு, அழகான கிஃப்ட்டு, ப்ரிஷியஸான கிஃப்ட்டு, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, பெருமை தரும் அளவிற்கு அடுத்தவர்களுக்காக செய்யறதும், அடுத்தவங்களுக்காக வாங்கி கொடுத்தாதானே அந்த மரியாதைலாம் கிடைக்கும். அப்போ பணத்தை வைத்து எடை போடும் உலகில் பணத்துடன் வலம் வர வேண்டிய தருணங்கள். பௌர்ணமி அன்னைக்கு ரெண்டு சந்தோஷமான செய்தி ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்று பொருளாதாரத்தை சார்ந்து இருக்கும், இன்னொன்னு உறவை சார்ந்து இருக்க வேண்டிய தருணம். மாமா குட்டி சொல்லுங்க மாமா குட்டி, இந்த அது என்ன குட்டியில மட்டும் ஒய் ஜாஸ்தி போகுதுங்கிற கேள்வி ரிஷபராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். தப்பில்லை, சந்தோஷம்தான். ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அரக்க சிகப்பு நிறம், சிகப்பு கம்பள வரவேற்பு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மறைந்த குரு நிறைந்த பொருளை தருவார். அப்போ பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஆன்லைன்ல ஆர்டர், ஆன்லைன்ல எனக்கு வேணுங்கிற இந்த பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், ஸ்னோ, அப்புறம் இந்த ஷாம்புவான், கண்டிஷ்னரான், இதையும் தாண்டி அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், ஆஹ் சிகை அலங்கார நிலையங்கள், இங்க இருந்தெல்லாம் பெரிய அளவுக்கு அழைப்பிதழ்கள் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களை தேடி வர வேண்டிய இது எல்லாமே ஒரு ஒரு நல்ல விரயத்துக்காக தானே. அப்ப கரை நல்லதுன்னு சொல்ற மாதிரி இந்த விரயம் நல்லது அப்படின்னு மிதுனராசி நேயர்களுக்கு சொல்லிடலாமா? அதே மாதிரி தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், பங்காளிகள், இவங்களுக்குள்ள இருந்த பூசல்கள் கொஞ்சம் லைட்டா க்ரீப் ஆகும். அதை எப்படி ஆஃப் பண்ணுமோ அப்படி ஆஃப் பண்ணிக்கிறது மிதுனராசி நேயர்களுக்கு நன்மை. அதே மாதிரி எந்த அளவுக்கு செலவு இருக்கோ எந்த அளவுக்கு செலவு இருக்கோ அந்த அளவுக்கு வரவை தேடி போய் சமாளிக்க வேண்டிய தருணங்கள். டிஏ, டிஏ, ரீஇம்பர்ஸ்மெண்ட்டு, அந்த பில்லு இந்த பில்லு எல்லா பில்லையும் போட்டேன் சார், பேமெண்ட் தான் இன்னும் வந்து சேரல, வந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு பேட்டா எங்க சார் கொடுக்குறாங்க, பேட்டாலாம் லேட்டாக தான் வருது அப்படின்னு லேட்டாக வந்தாலும் கவலைப்படாதீங்க மிதுனராசி நேயர்களே, கொஞ்சம் லேட்டஸ்டாகவே பொன் பொருள்லாம் வந்து சேரும். ஆன்லைன் வர்த்தகமும் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. உங்க மனதில் இருக்க ஆசைகள், விருப்பங்கள், எண்ணங்கள் இதெல்லாம் ஈடேறிடும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ரின் சுப்ரீம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். ஒயிட்டுனா ஒயிட்டு, அப்படி ஒரு மினிஸ்டர் ஒயிட்டு அப்படின்னா பாருங்களேன், மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, பெரிய மனிதர்களுடன் வலம் வர வேண்டிய அமைப்பு. கோவில்லெல்லாம் போனா உங்களுக்கு விஐபி என்ட்ரி தான் வச்சுக்கோங்களேன், ஸ்ட்ரைட்டாக தான் நாங்கள் போவோம், அந்த குறுக்க சைட்லலாம் போக மாட்டோம் அப்படின்னு ஸ்ட்ரைட்டாகவே போயிடுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். தெய்வ ஆலயங்களோட பிரசாதங்கள், கோவில் வழிபாடுகள், ஸ்தல தரிசனங்கள், ஸ்தல புராணங்கள், ஸ்தலத்தை பத்தின விளக்கங்கள் கேட்டு பெற வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். நல்ல தெய்வீகத்தை உணர்வதற்கான நிலை அப்படிங்கிறதும், ஆன்மீகத்தை உணர்வதற்கான நிலை, ஆன்மீக சேவைக்கான அன்னதானத்திற்கான உபயங்கள் தரதும், ஒரு குருதட்சணை கொடுப்பதும் மனதிற்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி பளிச்சுன்னு நமக்கு கொஞ்சம் பியூர் ஒயிட்டா இருந்தாதான் எப்பவுமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு ஒரு சின்ன கரை கூட வந்துடக்கூடாது, யாரும் என்னை பத்தி ஒரு வார்த்தை கூட தப்பா பேசிடக்கூடாது, எந்த விமர்சனத்தையும் நான் பொறுத்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு சின்ன விமர்சனம் அப்படிங்கிறது வரும். செவி சாய்க்காதீங்க. நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வுன்னு இருந்துருங்க. இந்த வாரம் ஆரம்பிக்கிறப்ப சின்ன தடுமாற்றம் இருக்கும். ஒரு விமர்சனத்தை கடந்து வர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். பௌர்ணமி இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. வியாழக்கிழமைக்கு மூன்று நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வெண்மை நிறம், அந்த சந்திரனின் நிறம் அப்படிங்கிறது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சிடுவான். அப்போ நல்ல பயிற்சி, பிராக்டிஸ் சார், இதெல்லாம் நமக்கு லெஃப்ட் ஹேண்ட்ல செய்யற மாதிரி சார் அப்படிங்கிற காரியம் பெரிய அளவுக்கு டக்குன்னு கன்ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி நீண்ட காலமா பேசிட்டு இருந்த ஒரு விஷயமோ, நீண்ட காலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஆவணமோ, நீண்ட காலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு கோப்போ, நீண்ட காலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பொருளாதார சமாச்சாரம் டக்குன்னு கன்ஃபார்ம் ஆக வேண்டிய அமைப்பு பௌர்ணமி அன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. ஆனா மனசுக்குள்ளேயே ஒரு சஞ்சலம் இருக்கும், நமக்கு இது நடந்துருமா, நம்ம அதுக்கு தகுதியா, நமக்கெல்லாம் இது கிடைச்சிடுமா அப்படின்னு ஏக்கப்பட்டுட்டு இருந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஏக்கம்ங்கிறது செவ்வாய்க்கிழமை வரைக்கும் தான் இருக்கும். செவ்வாய்க்கிழமைக்கு அப்புறமேல் இந்த ஏக்கம் தீர்ந்து போய் இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்காது. அதே மாதிரி இந்த ஒரு சின்ன ஒரு ஒரு தவிப்பு அப்படிங்கிறதெல்லாம் கையை பிசக்கிட்டு நிற்காம துணிஞ்சவனுக்கு இந்த உலகம் சொந்தம் அப்படின்னு துணிவே துணை அப்படின்னு இந்த உலகில் தனியாய் வந்தோம், துணிவை தவிர வேற எதை துணையாய் கொண்டோம் அப்படின்னு துணிச்சலான முடிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு எடுக்க வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. பொருளாதாரங்கள் தடைப்பட்டு தடைப்பட்டு விட்டு விட்டா வர வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கும். அதே மாதிரி பச்சை பசேர்னு இருக்க புல்வெளிகள், நீர் நிலையங்கள், fresh green fresh green vegetables அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சக்சஸ் தர வேண்டிய அமைப்பு இந்த வாரத்துல சிம்மராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. எங்க போனாலும் உங்களுடைய பசுமையான நினைவுகளுடன் செல்ல வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கிளிப்பச்சையின் நிறம், இளம் பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்து. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்து இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது சின்ன ஒரு மன சஞ்சலம், ஒரு மன தடுமாற்றம், மூடு ஸ்விங் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். கேது சந்திரனை கடக்கிற வரைக்கும் இந்த மூடு ஸ்விங் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த கஞ்ச பிஸ்னாரித்தனம், கஞ்ச கஞ்சா பிஸ்னாரித்தனம் இல்லைங்க, நான் வேற சொல்ல வரல, கஞ்ச பிஸ்னாரித்தனத்தை பத்தி தான் சொல்ல வந்தேன். செலவை சுருக்கிக்கிறது. அப்புறம் பற்றாக்குறை வருது இல்ல, இருந்தா தானே செலவு பண்ண முடியும், இல்லைங்கிற பயம் கன்னிராசி நேயர்களுக்கு ஜாஸ்தி வந்துடும். சார் இப்படின்னு தெரிஞ்சிருந்தா இந்த ஸ்கூலுக்கு ஃபீஸை முழுசா அனுப்பிச்சிருக்க மாட்டேன், இந்த அதுக்கு பணத்தை முழுசா கொடுத்துருக்க மாட்டேன், திடீர்னு சொல்லிட்டாங்க, இந்த திடீர் சொம்பு, திடீர் சாமி மாதிரி திடீர் செலவு, திடீர் விரயம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். ஆஹ் நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகும். திடீர்னு நம்ம வளைஞ்சு கொடுத்து போக தெரியணும். இந்த சவுக்கு மாதிரி காஞ்சு போய் இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான் நேயர்களே. கொஞ்சம் வளைய கத்துக்கணும், குனிய கத்துக்கணும், நிமிர கத்துக்கணும், எங்க எதை பேசணும் அப்படிங்கிறத நமக்கு நம்மளே ஒண்ணுக்கு ரெண்டு தடவை ஊர்ஜிதம் செய்துக்கிட்டு போகணும். எங்க யார்கிட்ட சரண்டர் ஆகணுமோ அங்க சரண்டர் ஆகணும். இப்படி பலவித மாறு வேடங்கள் போட வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. அதுவும் திங்கள் செவ்வாய் அன்னைக்கு பெரிய சோதனைகள். நான் கரெக்டாக தானே பேசுறேன், நான் நல்லா தானே பேசுறேன், நான் நல்லா தானே சொல்றேன், ஆனா என்னவோ என்னையே எல்லாரும் கார்னர் பண்றாங்க, I am cornered அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்ம நிறமாக பிரவுன் கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அந்த காஃபியின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. அப்ப டக்கு டக்குன்னு முடிவெடுக்கிறதும், பிரயாணங்களுக்கான ஏற்பாடுகள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், இந்த சோத்து மூட்டையை கட்டுறதும், தண்ணி பாட்டில ரொப்புறதும் இது வேலையாகவே இருந்துகிட்டு இருக்கும் இந்த வாரத்துல. ஆமா சார், ஆமா சார், போற இடத்துக்கெல்லாம் எதையாவது பார்சல் தூக்கிட்டு போனாதான் கரெக்டா இருக்கு, வெளியில எல்லாம் சாப்பிட்டா ஒன்றும் அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்லை அப்படின்னு, ஜூஸ் போட்டே கையெல்லாம் வலிக்குது சார், பழங்களை புளிய முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு கையெழுத்து போட்டே ஃபைல்லாம் அசந்து போச்சு. இப்பெல்லாம் டிஜிட்டல் சிக்னேச்சர் வந்துருச்சு நேயர்களே. அந்த டிஜிட்டலைசேஷனை கையில் எடுப்பதற்கான தருணம் துலாம் ராசி நேயர்களுக்கு அதிகம் இருக்கும். பிள்ளைகள் விதத்துல நிறைய ஆனந்தம் சந்தோஷங்கிறதெல்லாம் இருக்கும். புதன்கிழமை அன்னைக்கே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கன்ஃபார்ம் ஆயிடும். புதன்கிழமை வரை அப்ப என்ன அர்த்தம்னா, புதன்கிழமை வரைக்கும் வெயிட்டிங் லிஸ்ட்டு அப்படின்னு, இந்த இட்லி வந்துச்சா வேகலையா, வந்துச்சா வரலையா, நொந்துச்சா நோகலையா, ஐயா வந்துகிட்டே இருக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு யாரையாவது காக்க வைக்க வேண்டிய தருணம். ஒண்ணு நீங்க காத்திருக்கணும், இல்லை யாரையாவது காக்க வைக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். மன சஞ்சலங்கள், தடுமாற்றங்கள் இது வந்துலாம் விலகி இருக்கலாம். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் சோம்பேறித்தனமாவே இருக்கும். ஒரு சின்ன சின்ன வாத விவாதங்கள், சண்டை சச்சரவுகள், வம்பு கலாட்டாக்கள், கொஞ்சம் டல்லடிக்கிற சொக்கா, அயன் பண்ணாத ட்ரெஸ் இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். கொஞ்சம் இழுத்து கவர் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா புதன்கிழமையிலிருந்தே பெரிய அளவுக்கு சக்சஸ்ங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக வந்து குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பழைய கடன்களை அடைக்க வேண்டிய அமைப்பு. துலாம் ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இடைவிடாது இடைவேளை கேட்டுக்கிட்டே இருக்காங்க சார். பிரேக்கு பிரேக்குங்கிறாங்களே, நம்ம நிகழ்ச்சியில பிரேக் இல்லை விருச்சிக ராசி நேயர்களே, உங்க லைஃப்ல ஒரு பிரேக். அங்க போலாமா, குளத்துக்கு போலாமா, மலைக்கு போலாமா, கோயிலுக்கு போலாமா, இல்லை கல்யாணத்துக்கு போலாமா, காட்சிக்கு போலாமா, அவங்களே நேர்ல வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்காங்க. வாங்கன்னு வேற வாய் திறந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. பணம் பாக்கு வெத்தலை முறையெல்லாம் வேற செஞ்சிருக்காங்க. முறை செய்யறது, சீர்வரிசை செய்யறது, கொடுத்ததை வாங்குறது, வாங்கினதை திருப்பி கொடுக்கறது, கமிட்மெண்ட் அப்படிங்கிறத தெளிவாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அமைப்பு, வியாபாரம் நம்பிக்கை தர வேண்டிய அமைப்புங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு இரண்டு நல்ல செய்திகள் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்று பொன்பொருள் சார்ந்து இருக்கும், இன்னொன்று உடல் நலம் சார்ந்து இருக்கும். ஆமா சார், சுகர் லெவல்லாம் நல்லா கண்ட்ரோலா இருக்கு, ப்ரெஷர்லாம் கண்ட்ரோலா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது காணப்படும்.
அதே மாதிரி அதே மாதிரி இயற்கையான இடங்கள், ரம்யமான காட்சிகள், கோவில் வழிபாடுகள், ஸ்தல புராணங்கள், இதெல்லாம் கேட்டு ஆனந்தப்பட வேண்டிய தருணம். சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்தித்து, அவர் ஆடிட்டரா இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம், மருத்துவரா இருக்கலாம், ஈவன் ஒரு ஜோதிடரா கூட இருக்கலாம், ஒரு புரோகிதரா கூட இருக்கலாம். ஒரு நல்ல காரியத்தை பத்தி பேச வேண்டிய தருணம் ரிஷிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அது நல்ல செலவு தான், தப்பு கிடையாது. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள், இந்த கெட்டி மேளம், கோவில்ல அடிக்கிற மேலதாளம், அடடா என்ன சவுண்டு, தாரை தப்பட்டைகள் கிழிந்து தொங்க வேண்டாமா அப்படிங்கிற நிலையெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உறவுகளுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், உற்றார் உறவினர்களுடன் சந்தோஷப்பட வேண்டிய தருணம். இந்த வைகாசி மாசத்துல பந்தல் போட்டு வாசல்ல வாழை மரமும் தோரணமும் கட்டினாலே அடடடடா என்ன சந்தோஷம் அப்படின்னு. கோவில் காரியங்கள், குடும்ப குடும்ப கோவில் காரியங்கள், அதே மாதிரி குலதெய்வ வழிபாடுகள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், இதெல்லாம் பெரிய அழைப்பிதழ்கள் இருக்கும். அதே மாதிரி நம்ம தெருமுக்கில் இருக்க கோவில்ல திருவிழானா கூட நமக்கு என்ன சந்தோஷம் இருக்கும். சவுண்டு பார்ட்டி அப்படின்னு சொல்ற தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். உறவுகளை வரவேற்க வேண்டிய அமைப்பு, அதற்காக ஆனந்தப்பட்டு சந்தோஷப்பட வேண்டிய தருணம்ங்கிறது இருக்கும். பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமேல் தான் உங்களுக்கு ரெண்டு நல்ல செய்தி அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு தான் அந்த நல்ல செய்தி வரும். பிரதம அன்னைக்கு இந்த நல்ல செய்திங்கிறது வராது. சகுன சாஸ்திரம் ரொம்ப முக்கியம். குடும்பத்துல சண்டை சச்சரவு வாத விவாதங்கள் வந்தா அதை தவிர்த்துக்கிறது தனுசு ராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடெல்லாம் கொஞ்சம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள். குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் தடுமாற்றத்துடன் இருந்தாலும் சில சில செலவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது தனுசு ராசி நேயர்களே. சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இவங்க கூட சேர்ந்து இருக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும். அதே மாதிரி இந்த உலகம் எந்த வழியில் போகிறதோ அந்த வழியில் போவதற்கு நானும் கற்றுக்கொள்கிறேன்னு சொன்னா அது தனுசு ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். அதுதான் முக்கியமான விஷயம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ப்ளூ சொக்காயை பார்த்தாலே என்னப்பா அது எவ்வளோ கோடி கோடியா போட்டு பணம் எடுக்கிறாங்க, டபார் டுபின்னு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கு, என்னை பத்தி விமர்சனம் பண்றதே இவங்க வேலையா வச்சிருக்காங்க அப்படின்னு. உங்களுக்கு ரெண்டு எதிரி இருப்பாங்க, விமர்சனம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த ரெண்டு பேர்த்தையும் எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற தைரியம் உங்களுக்குள்ள வரணும். விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த வாரத்தை பார்த்தால் மகர ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். வாழ்ந்தாலும் இந்த உலகத்துல பேசுவாங்க மகர ராசி நேயர்களே, தாழ்ந்தாலும் ஏசுவார்கள். ரெண்டையுமே காதுல வாங்கிக்காதீங்க. என்னென்ன எஃபர்ட்ஸ் எல்லாம் போட முடியுமோ, என்னென்ன ட்ரை பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க. கமிஷன் துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய வெற்றி அப்படிங்கிறது இருக்கும், பெரிய சக்சஸ் அப்படிங்கிறது இருக்கும்.
க- கமிஷன் பார்ட்டின்னு சொல்லாம இருந்துட்டா சந்தோஷம். அப்படியே இருந்தாலும் கை மாத்துறது தானே தொழிலு, மாத்துவோம் தப்பு கிடையாது அப்படின்னு. ஏமாத்துனாதான் தப்பு, மாத்துனா தப்பு கிடையாது அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள் கூட கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுட்டு கவனமா பார்க்க வேண்டிய அமைப்பு இருக்கும். பிரயாணங்கள் கொஞ்சம் உடல் அசதியாக தான் இருக்கும், மனசோர்வு அப்படிங்கிறது இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி இது எல்லாத்தையும் தாண்டி தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, உங்களுடைய டேலண்ட், உங்களுடைய திறமை, உங்களுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இந்த வாரம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அந்த கை கொடுக்குற சக்சஸ் அப்படிங்கிறது கை கொடுக்கும் கையாக இருக்கும்னு என்னால் சொல்ல முடியும். நான் கையின்னு தான் சொன்னேன், வலது கையா இடது கையான்னு கேட்காதீங்க மகர ராசி நேர்களே. நம்பிக்கை. மகர ராசி நேர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கருநீல ஊதா. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் தனி தவுளு தனி தவுளு, இந்த கட்டம் திட்டம் சட்டம்னு சொன்னீங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி நேர்களுக்கு தனியா விட்டுருவாங்க. ரூம்குள்ள உட்காந்து தான் யோசிக்கணும், வீட்டில் உட்காந்து தான் யோசிக்கணும், எங்கேயாவது நீர்நிலைகளுக்கு பக்கத்துல உட்காந்து தான் யோசிக்கணும், கோவில்ல உட்காந்து தான் யோசிக்கணும், இல்லை கோவிச்சுக்கிட்டு குடும்பத்துல இருந்து கோவிச்சுக்கிட்டு போய் தனியா உட்காந்து யோசிக்கணும். முருகனே சிவபெருமான்ட்டையும் பார்வதி தேவிட்டையும் கோவிச்சுட்டு போய் மேலே ஏறி தனியா உட்காந்து தானே யோசிக்கிறாரு. நம்ம எதை தான் யோசிக்கிறது? உங்க ராசியில சனி பகவானையே தனியா விட்டுட்டாங்க, தனியா இரு அப்படின்னு விட்டுட்டாங்க. உங்க வாக்குஸ்தானத்துல வேற செவ்வாய் ராகுவினுடைய சேர்க்கை, பேசுனாலே வில்லங்கம். நான் என்ன ஊம பாசையா பேச முடியும், இல்லை சைகை பாசையா பேச முடியும் அப்படின்னு எதையாவது ஒண்ணு பேசினாலும் குத்தமாயிடுது. பேசாட்டியும் கல்லூலி மங்கன்னு பேர் வந்துருது சார், அமுக்கு நீன்னு சொல்லிடுறாங்க என்ன பார்த்து அப்படின்னு. விமர்சனங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். அதுவும் எஸ்பெஷலா நீங்க பேசினாலே ஒண்ணு குற்றம்னு பார்ப்பாங்க, பேசாட்டி ஏன் குற்றம்னு கேட்பாங்க. பதில் சொல்ல முடியாத தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த சன்னியாசியின் நிறம், பற்றற்று இருந்தீங்கன்னா அது ரொம்ப நல்லது, ஆரஞ்சு கலர். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மகாலட்சுமி கடாட்சம் பரிபூர்ணமா இருக்கிறதுக்கான தருணம். மனதுல இருக்க ஆசைகள், கனவுகள், ஏக்கங்கள் ரொம்ப பர்ஃபெக்டா தீந்துடும். ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கணும், புதுசா ஒரு எஃபர்ட் எடுக்கணும், ஒரு அட்டம்ப்ட் எடுக்கணும், ஒருத்தர்கிட்ட ஒரு கடன் கேட்கணும், ஒரு புது சமாச்சாரம் செய்யணும், இன்னைக்கு அதுக்கு பர்ஃபெக்டான டைம் பீரியட். ஒன்னே ஒண்ணு, வாகனம் சம்பந்தப்பட்ட விரயங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படுவதற்கான ஒரு தருணம். பணம் கொஞ்சம் அதாவது வரவுக்கேற்ற செலவுன்னு சொல்றதை விட செலவுக்கேற்ற வரவை மீனராசி நேயர்கள் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய தருணம். என்ன அட்ஜஸ்ட் பண்ண போறியா, என்ன பண்றது, போய் நாலு பேர்த்த பார்த்தாதான் பொழப்பு வருமானம் அப்படின்னு வருமானத்தை ஈட்ட வெளியே செல்ல வேண்டிய தருணம். எவ்வளவு தூரம் போறீங்களோ, எவ்வளவு அலைகிறீங்களோ, எவ்வளவு எஃபர்ட் போட்டு பேசுறீங்களோ, எவ்வளவுக்கு மூச்சை போட்டு பேசுறீங்களோ அவ்வளவுக்கு முன்னேற்றம், வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு பிடிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ரொட்டேஷனுக்கு ஃபண்டு கிடைக்கும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளோட நம்பிக்கையை சம்பாதிக்க வேண்டிய தருணம். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுகள்ல இருந்த விரிசல்கள், கணவன் மனைவி இடையே இருந்த சில அவ அவ அவநம்பிக்கையான விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு கை. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன்லாம் பெரிய அளவுக்கு மகாலட்சுமியோட கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்க வேண்டிய அமைப்பு. அப்போ சுக்கிரனுடைய சஞ்சாரமும் ரொம்ப ஃபேவரா இருக்கிறதுனால இந்த வாரம் பௌர்ணமி அன்னைக்கே ஒரு நாலு நல்ல செய்தி அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். நாலுமே உங்க உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதை சம்பந்தப்பட்டே இருக்கும். அதுல ஆனந்தம் அப்படிங்கிறது வரும். இந்த மாமன் மைத்திரன் உறவு எப்பேற்பட்டது, மாப்பிள்ளை மச்சான், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல சந்தோஷமான கெட் டுகெதர் அப்படிங்கிறதுலாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஆஹ் கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், மனதுல ஏக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு ராகு சக்சஸ் பண்ணி கொடுத்துருவார் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரரை மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.